அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆடி பதிமூன்றாம் நாள், இன்று செவ்வாய்க்கிழமை. இன்று தொழிலில் உள்ள போட்டியை சமாளிக்க நீங்கள் எடுக்கும் புதிய முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். அப்பா வழி பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். சுற்றுலா செல்லும் வாய்ப்புகளும் கிடைக்கும். நிம்மதி கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகமாகும். தொழில் வளர்ச்சி, பதவி உயர்வு இப்படியாக இருக்கும். உங்கள் காதல் குடும்பத்தில் சிறிது நாட்கள் காத்திருந்து சொல்வது சிறப்பு. பங்காளிகளுக்குள் இருந்து வந்த மனப்பிணக்கு பேசி சமரசம் செய்து கொள்ளும் வாய்ப்பு. ஆகாத நட்பை கொஞ்சம் ஒதுக்கி வைப்பது நல்லது. பிள்ளைகளை இசை, நாட்டியம், ஓவியம், பேச்சுக்களை இப்படியாக பயிற்சியில் சேர்த்து விடுவீர்கள். உடல் நலத்தில் முகம் மற்றும் கண் உபாதைகள், உப்புச்சத்து அதிகரித்தல், தோல் வியாதிகள், நீர்க்கடுப்பு, இரத்த சோகையால் வரும் தோல் நோய்கள் இப்படியாக ஏற்படும். இன்று திருமண வரன் அமையும். ரத்தினம், மூர்த்தி, நாதன், சேகர், மாறன், ஜெயா, வெற்றி, செந்தில், குமரன், முருகன், சண்முகம், கந்தன் பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு சம்பந்தப்படும். அம்மன் கோயில், cinema theatre, beauty parlour, showroom, textiles, திருமண மண்டபம் இப்படியாக சென்று வருவீர்கள். சுண்டல், வெள்ளரிக்காய், முருங்கை, கத்தரிக்காய், கிழங்கு வகைகள் இப்படியாக உணவில் சேர்த்து கொள்வீர்கள். மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறங்கள் அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.